sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். பிரசாந்த் கிஷோரின் தேர்தல் கணிப்பு: கலக்கத்தில் பாஜக, மகிழ்ச்சியில் காங்கிரஸ். இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும். நீங்கள் இதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லோக்சபா தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக, காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி பல்வேறு கூட்டணி கட்சிகள் பல்வேறு கட்சிகள் போட்டியிடுகின்றன. இந்நிலையில் பாஜக மற்றும் திமுகவுக்கு தேர்தல் வகுப்பாளர், அதாவது வியூகம் வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் பணியாற்றி இருக்கிறார். இவர் தற்போது ஒரு தேர்தல் கணிப்பை பற்றி வெளியிட்டிருக்கிறார். அவருடைய குழுக்களை வச்சு அடிக்கடி ஆராய்ந்து அவருடைய கருத்தை அடிக்கடி தெரிவிப்பார். இந்நிலையில் இப்போது அவர் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதுதான் பாஜகவுக்கு சற்று கலக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. அது என்னன்னா, பாஜக 300 இடங்களுக்கு மேல் கண்டிப்பாக வெற்றி பெறும். 370 சற்று சிரமமாக இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 370 எளிதாக அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று தேர்தல் கணிப்பு பிரசாந்த் கிஷோர் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் பாஜக 400 இடங்களில் வெற்றி பெறும் என்று அந்த கட்சியினர் கூறி வருகின்றனர். திடீரென்று 400 கீழே 370 சொல்லும் போது பாஜகவுக்கு ஒரு சற்று ஒரு கலக்கம் இருக்கத்தானே செய்யும். காங்கிரஸ் அப்பாடா 400க்கு கீழே தான் இருக்காங்க பாஜக அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாஜக தென் மாநிலம், அது கிழக்கு சைடு உள்ள மாநிலம் போன்ற மாநிலங்களை இதற்கு முன்னால் வலு இல்லாமல் இருந்தது. தற்போது ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு கட்சியாக இந்த ரெண்டு ஏரியாவில், அதாவது தென் மாநிலமும் கிழக்கு மாநில இந்த ஏரியாவில் இருக்கிற மாநிலங்களில் பாஜக வலுவாகி வருகிறது. குறிப்பாக தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பகுதிகளில் பாஜக தென் மாநிலங்களில் பாஜக மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது. அதுக்கு குறிப்பாக சொல்ல போகும் என்றால் மோடி மற்றும் அமைச்சர்கள் தொடர்ந்து இந்த இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். பல நல்ல திட்டங்களை இந்த மாநிலங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதே மாதிரி கிழக்கு மாநிலங்களான மேற்கு வங்கம், ஒடிசா போன்ற மாநிலங்களையும் இதே நிலைமை தான். இதுல இன்னொரு விஷயம், இந்த மம்தா பானர்ஜி கட்சியை விட அதிக தொகுதியை பாஜக வெற்றி பெறும். திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த மம்தா பானர்ஜி அங்க அவங்க தான் வலுவா இருக்காங்க. இந்த வட்டம் அவங்கள விட அதிக தொகுதிகளை பாஜக அங்கு வெற்றி பெறும். அது மட்டும் கிடையாது, காங்கிரஸ் வந்து இந்த இடங்கள்ல வந்து குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து வடக்கு மற்றும் கிழக்கு மேற்கு சைடு வந்து பாஜக மிகப்பெரிய வலுவில் இருக்கிறது. இந்த இடங்களில் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் வலு இல்லாமல் இருக்கிறது. இந்த இடங்களுக்கு வந்து காங்கிரஸ் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது. அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்கள் வந்து பாஜக மிகப்பெரிய ஒரு வலுவான கட்சியா இருக்கிறது, பீகார் போன்ற இடங்கள்ல. ஆனா இந்த இடங்கள்ல வந்து காங்கிரஸ் எந்தவித முக்கியத்துவமும் கொடுக்கறது கிடையாது. ஆனா பாஜக வந்து வலுவில்லாத இடத்துல முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்குவங்கம் போன்ற வலுவில்லாத இடத்துல முக்கியத்துவம் கொடுத்து இந்த இடத்துல வந்து தன்னுடைய இருப்பை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறது. காங்கிரஸ் சொந்த, அதாவது குடும்ப தொகுதியான உத்தரப்பிரதேசத்துல வந்து எந்தவித பிரச்சாரமோ இல்ல ஒரு நல்ல ஒரு விஷயத்தையோ அங்க கொண்டு வர்றது கிடையாது. அதனால் அங்குள்ள மக்கள் வந்து அங்க அவங்க மேல வெறுப்புல இருக்காங்க. அதனாலதான் வந்து ராகுல் காந்தி கேரளாவை வந்து போட்டி, வயநாடு அந்த ஏரியால வந்து போட்டியிடுகிறார். அவங்க சொந்த தொகுதியிலே, அதாவது குடும்ப தொகுதி, குடும்பம் குடும்பமாக அங்கதான் தொகுதி போட்டிட்டு வந்தாங்க. அதிலே அவங்களுக்கு ஒரு தோல்வி பயம் ஏற்பட்டிருக்கிறதா என்று சொல்லப்படுகிறது. அது இல்லாம இப்ப இந்தியா கூட்டணியில் இருக்கிற இது வந்து பிரசாந்த் கிஷோரோட கணிப்பு. இந்தியா கூட்டணியில வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா அவங்களோட ஒற்றுமையின்மை, சோம்பல், சரியாக ஒரு திட்டமிடுதல் கிடையாது, ஊழல் போன்ற ஏகப்பட்ட காரணங்களாக வந்து அங்க வந்து கிடைச்ச ஒரு வாய்ப்பும் பாஜக விட அதிக தொகுதிகள் ஜெயிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அவர்களுடைய சோம்பல், திட்டமிடுதல், ஒற்றுமையின்மை போன்ற காரணங்களாக வந்து மீண்டும் வெற்றி வாய்ப்பு பாஜக சைடே போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் கணிப்பு நம்ம பிரசாந்த் கிஷோர் கூறியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பாஜக வந்து இந்த முறை வெற்றி பெற்றால் வந்து பல கடினமான முடிவுகளை எடுக்க போவதாக சொல்லியிருக்கு. ஏற்கனவே மிகப்பெரிய முடிவெடுத்த ஆர்டிகல் 370 நீக்கமாக இருக்கட்டும், முத்தலாக் சட்டம், CAA, NRC போன்ற சட்டத்தால் வந்து பாஜக வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வலுவான நிலையில் இருக்கிறது. இனிமேல் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்தால் மீண்டும் பாஜக மிகப்பெரிய வலுவாகத்தான் இருக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் தனது தேர்தல் கணிப்பில் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.